பிரண்டை துவையல் செய்ய போகிறோம்.
ம்.
தேவையான பொருட்கள்: பிரண்டை, காஞ்ச மிளகாய், பூண்டு, புளி, தனியா, பெருங்காயம்.
ம்.
தேவைன்னா இதெல்லாம் செய்யலாம். தேவைன்னா புதினா போட்டுக்கலாம். கருவேப்பிலை புதினா போட்டிருக்கிறேன். இது வந்து நல்லெண்ணெய். எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நாங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு, பெரு காஞ்ச மிளகாய்,
இத தனியா அரைச்சுப்பீங்க.
இல்லை, முதல்ல தனியாவும் மிளகாவையும் அரைச்சிருவேன்.
ம். ம்.
அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பிரண்டை.
ஏன்னா இது தனியா அப்படியே ஒண்ணா சேர்த்து அரைச்சா அரை அரையாது இல்லையா?
ஆமாம். பிரண்டையை நல்லா வறுக்கணும். பொரிஞ்சிருக்கு, பாதி அளவுக்கு பொரிஞ்ச பிற்பாடு பூண்டு. இந்த பூண்டு நீ எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பூண்டு அவ்வளோ உடம்புக்கு நல்லது, வாழ்வை கலைக்கும். இது பாதி வதங்கின பிற்பாடு இது போட்டாதான் கசப்பு ஏறாது. மீடியமாக வதங்க வேணும். வேணுன்ற அளவுக்கு உப்பு.
ம்.
உப்பு போட்டால் அடி பிடிக்காம இருக்கும். அதனால இந்த அளவுக்கு வதங்கினாதான் நமக்கு அது ஒரு மாதிரி அரிப்பு அரிப்பாக இருக்கும். அந்த அரிப்பு இல்லாமல் இருக்கணும்னா, வாய்க்குள்ள போட்டால் அரிப்பு இல்லாமல் இருக்கணும்னா இப்படி வதங்கணும். இது பூண்டு இந்த அளவுக்கு தான் வதங்கணும். தீஞ்சி போய் வதக்கக்கூடாது. அது கொஞ்சமாக இருக்குதுன்றதுனால இதில் புதினா கருவேப்பிலை போட்டாச்சு. இதுவும் இதோட சேர்ந்து வதங்கத்தனுக்கு தண்ணி ஊற்றாம
இத வத ஆஃப் பண்ணி
மிளகாய் இது அரைக்கணும் முதல்ல வறுத்து. இது என்ன செஞ்சேன், மிளகாவும் தனியாவும் வ விதெல்லாம் நசுங்குற வரலாம் நல்லா அரைச்சாச்சு.
இதில் வந்து புதினா, கருவேப்பிலை, புளி, பூண்டு, பிரண்டை, பெருங்காயம், நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கியாச்சு. ஆற வச்சுட்டு இதில் மிக்சியில் போட்டு இப்போ அது மசஞ்சதை இதை முதல்ல நிறைய எண்ணெயை ஊற்றி பண்ணியாச்சு.
ம்.
இது கொஞ்சம் நார் நாராக இருக்குதுடான்னா அந்த கருவேப்பிலையில் அந்த பிரண்டையில் அது இருக்க தான் செய்யும். ரொம்ப நார் எடுக்கலை, கொஞ்சம் இலசியாக இருக்கிறதெல்லாம் நார் அப்படியே விட்டு வச்சாச்சு. ஆனால் இது வந்து மூட்டு வலிக்கு, பசிக்கு, மூட்டு வலிக்கு எல்லாம் நல்லா கேட்குது. அதனால தான் இந்த இது ரத்தம் ஊறும் உடம்புல. ம் சும்மா செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு சொல்லலாம் எப்படி இருக்குதுன்னு. செஞ்சவங்களுக்கு சொல்லி காட்டுங்க எப்படி இருக்குதுன்னு. செஞ்சு நானே சாப்பிட்டு சொல்றது உங்களுக்கு புரியாது, தெரியாது எப்படி இருக்குதுன்னு. நீங்க செஞ்சு சாப்பிட்டுட்டு இதை அப்படியே திருப்பி இது நல்லா இருக்குதுன்னு அனுப்பிச்சு விட்டா போதும்.